ஏன்டா PAPER கிழிச்ச?
என்ன நியூஸ் இது?
தம்பி Mayilvaakanam.
தம்பி Mayilvaakanam.
விலையேற்றம். வளையல் தங்க நகை திருட்டு. ஆமா, ரேட் ஆயிடுச்சுன்னா திருடாம என்ன பண்ணுவான்? வாலிபர் செயின் அத்துக்கிட்டு ஓட்டான், ஓடாம என்னையா பண்ணுவான்? அப்படிதான் பண்ணுவானுங்க. பிபி சுகர் மாதிரி தங்க ரேட்டு ஏறிக்கிட்டே இருந்தா என்னதான் பண்றது? தஞ்சையில் பெரிய கோயில் கல்வெட்டு தீர்மானம். ம் எடப்பாடியுடன் நகர செய்திகள். மாணவிகள் டேய் என்ன வேணும்?
படிச்சு
ஜாம்பண்ணை வாங்குவதற்கு அலைமோதிய கூட்டம். அரசு பள்ளியில் வினோத தண்டனை.
அதாவது வந்து
ஏய், உனக்கு என்ன பிரச்சனை? வா வந்து உட்காரு. அண்ணா படிக்கணுமா? அண்ணா படி, படிச்சு சொல்லு, படிச்சு சொல்லு.
ஒரு
டேய், என்ன PAPER கிழிச்சிட்ட?
இல்ல ஒரு
டேய், ஏன்டா PAPER கிழிச்ச?
என்ன நியூஸ் இது?
டேய், என்ன நியூஸ்னா அதுல வர்ற நியூஸ் தான் நான் படிக்க முடியும். அதுக்குன்னு கிழிச்சு போட முடியுமா?
எனக்கு பிடிக்கல கிழிச்சா.
உனக்கு பிடிக்கலைங்கிறதுக்காக நல்ல நியூஸை அவன் போட முடியுமா? என்ன அட்டுழி நடக்குது அதான் போடுவாங்க.
ஆமா, அட்டு பேப்பரே பழைய பேப்பர், போன வருஷம் பேப்பர், உங்க பேப்பர் தானே?
பழைய பேப்பரை புது பேப்பர் அஞ்சு உலகில் என் பேப்பர் எனக்கு
இந்தாங்க இந்தாங்க உங்க பேப்பர்.
கிழிஞ்ச வரைக்கும் நான் தான் வாங்குறேன். ஏய், எனக்கு புதுசாக பேப்பர் வாங்கி கொடுறேன்.
ஐயோ, அதை ஒட்டுங்கண்ணா, புதுசாயிடும்.
ஒட்டினா எனக்கு வாங்கி கொடுறேன்.
எனக்கு கேட்டாலும் பையில ஒண்ணுமே இல்லை.
பயிர் ஒண்ணு பண்ணி அப்புறம் எதுக்கு பேப்பர் கிழிச்சேன்?
எனக்கு பிடிக்கல கிழிச்சா.
உனக்கு பிடிக்கலங்கிறதுக்காக அது நல்ல பேப்பர் நான் வாங்கிக்க முடியுமா?
பேப்பர் தானே வேணும். உட்காருங்க உட்காருங்க. என் கையை விடுங்க, நான் ஓட மாட்டேன், ஓட மாட்டேன்.
கையை விட்டா ஓடிடுவேன். ஓட மாட்டேன். எதுவும் நிச்சயம்.
உட்காருங்க.
டேய், பேப்பர் எனக்கு வாங்கிக்கிறேன்.
இந்தாங்க இந்தாங்க பேப்பர்.
இந்த இந்த பேப்பர் இருக்கிற வாங்கிக்கிறேன்.
என்கிட்ட பேப்பரும் இல்லை, ஒன்றும் இல்லை, விடுங்க.
எதுக்குற பேப்பர் கிழிச்ச?
எனக்கு பிடிக்கல கிழிச்சா.
டேய், அதுக்கு ஒன்லி பேப்பர் இருக்கு, நான் வச்சது பேப்பர் இருக்கு. எங்க
பேப்பர் வாங்கி தரேன். எவ்வளோ அந்த பேப்பரு?
பேப்பர் அஞ்சு ரூபாடா.
நான் ஜிபே பண்றேன்.
ஜிபேயா?
ஆ, உங்க நம்பர் சொல்லுங்க.
சரி, எனக்கு பேப்பர் வாங்கி கொடு. என்ன போறேன்
என்ன
பேப்பர் வாங்கி கொடு, பேப்பர் வாங்கி கொடு. பேப்பர் என்ன கிழிச்ச?
இதெல்லாம் ஒரு நியூஸ்னு படிச்சிட்டு இருக்கீங்க. அதான் எனக்கு பிடிக்கல கிழிச்சிட்டேன்.
டேய், உனக்கு பிடிக்கல, நீ காசு போட்டு வாங்கிட்டு வந்து படி, இல்ல கிளி. ஏன் காசு போட்டு வாங்கிட்டு வந்து என்ன கிழிச்ச?
எனக்கு பிடிக்கல கிழிச்சிட்டேன்.
அது என்ன பிடிக்கல? எனக்கு பேப்பர் வேணும்.
பேப்பர் தானே வேணும்.
ஆமா,
இந்தாங்க உங்க பேப்பர்.
இதா? இது எப்படி படிக்க முடியும்? டேய், இது எப்படிடா படிக்க முடியும்?
நான் என்ன பண்றது?
எனக்கு புது பேப்பர் வேணும்.
இது நீங்க படிச்சதே பழைய பேப்பர்.
இதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு புது பேப்பர் வேணும். உட்காரு, உன்னை விட மாட்டேன். உட்காரு உட்காரு.
நான் பேப்பர் வாங்கி தரேன்.
எனக்கு புது பேப்பர் வாங்கி கொடுத்துட்டு போ.
என்கிட்டலாம் பேப்பர் இல்லை, விடுங்க.
டேய், இல்ல காசு கொடு, காசு கொடுறா, இல்ல காசு கொடுத்துரு.
ஒரு நிமிஷம் உட்காருங்க உட்காருங்க. இது இந்த பேப்பர் தானே, காசு தானே?
ஆமா ஆமா.
குடுறா, எங்கடா ஓடுற? எங்க ஓடுற? எங்க ஓடுற?
பிராங்க் சார், கேமரா பாருங்க. Prank sir, prank sir.
Ram ஏய் இரு, வரேன்.
ஆ
வேண்டாம் வேண்டாம். ஏய் இரு இரு, நீ எங்கடா வர்ற? வேண்டாம்.
பிராங்க் சார், சரிங்க சரிங்க. Prank sir, prank sir.
என்ன பிராங்க் ஷோ?
ஆமா.
ஏய் பிராங்க் ஷோ, பிராங்க் ஷோ. இங்க பார், எவ்வளவு பேர்த்த டிஸ்டர்ப் பண்றீங்க தெரியுமா? பிராங்க் ஷோன்னு சொல்லிட்டு PAPER படிக்கிறவங்க இப்போ டிஸ்டர்ப் பண்றீங்க. எத்தனை பேர்த்த டிஸ்டர்ப் பண்றீங்க? எவ்வளவு கஷ்டம் அது. உங்களே சும்மா விட மாட்டான். நான் வர்றேன்டா.
தம்பி Mayilvaakanam.
தம்பி Mayilvaakanam.